கும்பராசி இந்த தமிழ் புத்தாண்டு ப பலன் கும்பலக்கணத்துக்காரர்களும் சரி, கும்பராசியும் சரி, நானே கும்பலக்கணம்தான். ஏதாவது ஒரு சிரமம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இப்போ ஜென்ம சனி மாறப்போகுது, எங்களுக்கு அஷ்டம சனி மாறப்போகுது, எங்கள் வீட்டில் எட்டு பேருக்கு நடக்குது. நாங்கள் என்னையா செய்ய? மருமகளுக்கு, மகனுக்கு, பேரன், பேத்தி, எட்டு பேர் பத்து பேர் இருக்கிறத எட்டு பேர் நடந்தால் நாங்களாம் இறைவனை நம்பித்தான் வாழ்வோம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஒரு குணம் உண்டு, கும்ப லக்கணத்துக்காரங்களுக்கு ஒரு குணம் உண்டு. கும்பராசியோ கோமாளி ராசியோன்னு இருக்காங்க. எதை பேசுகிறது, எதை பேசக்கூடாது, எதை செய்கிறது செய்யக்கூடாது, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அதை நேருக்கு நேரவே பேசுவாங்க. அதனால் சில அசௌகரியங்கள் வந்துடும். அதை விட சொல்லணும்னு சொன்னால் இவங்க இப்படி தான் பேசுவாங்கங்கிற எண்ணம் வரும். ஒரு டீப்பான விஷயத்தை சொல்கிறேன். கும்பராசிக்குள்ளே இப்போ சதய நட்சத்திரத்தில் இருந்தெல்லாம் வெளியே போயிடுறாரு. ஆனால் அவர் சதய நட்சத்திரத்துக்குள்ளே இருக்கும்போதும் சரி, இங்கிட்டு பூரட்டாதிக்கு வரும்போதும் சரி, சதபிசக்கென்னும் நூறு நட்சத்திர கூட்டங்களை கொண்ட சனி பகவான் யாரை நிம்மதியாக இருக்க விட்டார்? சனி ராகு வீட்டில் போய் காம்பினேஷன் ஆகி பல பேருக்கு என்ன நோயினே தெரியாத நோய். அதை விட இந்த ஹார்ட்டு, யூட்ரஸ் இதிலெல்லாம் கேன்சர் இருந்தவங்க எவ்வளோ கஷ்ட கஷ்டப்படுறாங்க. மரண படுக்கையில் இருந்து சாகவும் மாட்டாங்க, பிழைக்கவும் மாட்டாங்க. அதை விட சொல்லணும்னு சொன்னால் கண் கோளாறுன்னு சொல்லுவார். ஒருத்தர் செய்வினேம்பார், ஒருத்தர் புள்ளி சூனியம்பார், ஒருத்தர் உங்கள் சொந்தக்காரனால தான் பார். பல குடும்பங்கள் சச்சரவாகி போகும். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வுள்ளை செய் நன்றி கொண்டமா இருக்குது. மகாகவி பாரதி சொன்ன மாதிரி எப்பயுமே நம்மளுடைய தெய்வ வழிபாடை நிறுத்தக்கூடாது. அவர் எவ்வளோ பக்தியாக அந்த காளியை வழிபட்டாரோ அந்த ஒரு வார்த்தை அவர் படித்தார். தனி ஒரு மனிதனுக்கு உணவெனில் உணவு இல்லையெனில் ஜெகத்தினை அளிப்போம்னார். இன்றைக்கி எத்தனை ஏழை குழந்தைகளுக்கு அரசாங்கம் சோறு போடுறாங்க, காலை மதிய உணவெல்லாம் கொடுக்குறதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனப்பான்மை வேணும். கல்விக்கண்ணை திறந்த காமராஜரும் சரி, அடுத்தடுத்து வந்த முதல்வர்களும் சரி, இன்றைக்கி எவ்வளோ சாப்பாடு எவ்வளவு திட்டங்கள் கொடுக்குறாங்க. ஆனால் மனிதன் நிறைவடைகின்றானா, இன்னும் கொடுக்க மாட்டார்களா, இன்னும் கொடுக்க மாட்டார்களா என்று ஏங்க வைக்கின்றது. கும்பராசி என்பது கும்பம் இல்லாமல் எந்த நல்லது கெட்டதும் செய்ய முடியாது. அப்போ அந்த கும்பத்தில் மேலே உட்கார்றது யார்? தேங்காய், குரு பகவான். அந்த கும்பம், அந்த செம்பு, அந்த நூல் எல்லாம் பாருங்க, எல்லா விதத்துலையும் பார்க்கும்போது ஒவ்வொரு கிரகத்தை சார்ந்தே வரும். அதுதான் அந்த கும்பராசி கும்பலக்கணத்துக்காரங்க நம்மளை விட்டு அந்த பகவான் போகிறாருங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, கடைசி நேரங்களில் பன்னீர் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த கடைசி ஒரு வாரத்துக்கு அவர் புரட்டாதி மூணாம் பாதத்துலேருந்து மீனராசிக்கு அப்படி ஜம்ப் ஆகி புரட்டாதி நாலாம் பாதத்துக்கு போகும்போது அந்த ஒரு வாரங்கள் சுத்தமான பன்னீரை சனி பகவானுக்கு அபிஷேகம் பண்ணி பாருங்கள். போகும்போது ஒரு நல்ல ஒரு செயலை செஞ்சு நமக்கு ஒரு பதவியை கொடுத்துட்டு போயிடுவார். ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போனாலும் அவர் போட்ட கையெழுத்தை மாற்ற முடியாது. அப்போ அதுக்கு எத்தனை நாட்கள்? ஏழு நாட்கள். எதிர்பதமான ரெண்டு விரதத்தை சேர்த்து ஒம்பது நாட்கள் சொல்லுவாங்க. அது வேண்டாம், ஏழே ஏழு நாட்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு மிகப்பெரிய பலன் இருக்குது. அந்த கும்பராசி கும்பலக்கணத்துக்காரங்க இதுவரை அடைந்த சோர்வு, சோர்வான மனோநிலை, அதை விட அஷ்டமச்சனியால் கஷ்டப்பட்டவர்களும் ஜென்மச்சனியால் கஷ்டப்பட்டவர்களும் எத்தனையோ தான தர்மங்கள் செஞ்சு தப்பிச்சிருக்கலாம். ஆனாலும் இந்த கடைசி ஒரு வாரம் நீங்கள் பன்னீர் திராட்சை, கருப்பு திராட்சையை எடுத்து அதில் மாலை கோர்த்து அவருக்கு போட்டு ஒரு பன்னீர் அபிஷேகம் பண்ணிங்கன்னா போகும்போதும் ஒரு நல்ல பதவியை கொடுப்பார். அதுக்கு ஏன் சொன்னால், பிறகு சனி பாம்பு இரண்டும் பிற்பலன் செய்யும்னா கடைசி நேரத்தில் ஒரு நன்மையை செஞ்சுட்டு போவார். அது நம்ம போகும்போது அவர் ஒரு சண்டை இருந்திருக்கும், கோபம் இருந்திருக்கும், மேலதிகாரி கீழதிகாரிக்கு போகும்போது தம்பி நீ நல்ல பையன், ஏதோ கோபமாக சொல்லிட்டேன்னு அந்த மேலதிகாரி சொல்லும் போதும், ஐயா நீங்கள் சொன்ன வார்த்தையே போதும்னு அவர் கண் கலங்கும் போது இருக்க நட்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சுகமான சுமைகள். இதுவரை பகவான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அமைப்பை வச்சு நீங்கள் ரொம்ப மனம் நொந்துட்டீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. பகவான் கொடுக்காம யார் கொடுப்பா? தன்னுடைய சொந்த ஆட்சி வீடு மகர கும்பத்தில் இருந்த அஞ்சு வருஷமும் பிளானட்டில் எவ்வளவோ விஷயங்களை பார்த்தோம். மகரத்தில் ரெண்டரை வருஷம், கும்பத்தில் ரெண்டரை வருஷம், அஞ்சு வருஷம் ஆட்சி வீட்டில் இருந்துட்டு இப்போ ஆட்சி இல்லாத வீட்டுக்கு போக போகிறார். எப்போவுமே சுயசாரத்தில் இருக்கும்போது, சுய வீடுகளில் இருக்கும்போது அந்த கிரகத்தினுடைய தன்மையே தனித்தன்மை தான். இப்போ அஞ்சு வருஷம் பகவான் அவர் வீட்டில் இருந்து விட்டுட்டு போகும்போது யாராவது சொந்த வீடை விட்டுட்டு மாறி போகும்போது மனம் வருமாயா? நம்ம சொந்த வீட்டில் எவ்வளோ உரிமையோடு இருப்போம். தாய் தகப்பன் அண்ணன் தம்பி அக்காள் தங்கைன்னு சொல்லுவோம். அதனால தான் சொல்கிறேன், உங்களை பொறுத்தவரையில் இந்த கும்பராசிக்காரர்களும் சரி கும்பலக்கணத்துக்காரர்களும் சரி, கடைசி ஒரு வாரம், ஏன்னா உங்களுக்கு இன்னும் ஏழரை சனியாக கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் இருப்பார். இருந்தாலும் கடைசி நேரத்தில் பன்னீர் த கருப்பு திராட்சை மாலை பன்னீர் அபிஷேகம் இதெல்லாம் செஞ்சு செய்யுங்க. இந்த கடைசி ஏழரை சனி உங்களுக்கு இன்னும் ரெண்டரை வருஷம் மீன ராசியில் இருக்கும்போது ட்ரை ஃப்ரூட்ஸ், கருப்பு கலரில் கிறிஸ்மஸ் பழம்னு சொல்லுவாங்க, அங்கூர் திராட்சைன்னு சொல்லுவாங்க. அந்த பழத்தை சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு மூணு இல்லைன்னா அஞ்சு பழத்தை வாயில் போட்டு மென்னுக்கிட்டே வாங்க. மிகப்பெரிய ரெமிடி இதுதான். என்றைக்குமே ட்ரை ஃப்ரூட்ஸ் அந்த உலர்ந்த திராட்சை, அங்கூர் திராட்சையை போட்டு வாயில் போட்டு மென்று கும்பிட்டுட்டு உங்கள் இஷ்ட தேவதையோ ம குல தேவதையோ அல்லது உங்களுடைய மனதால் எதை நினைக்கிறீங்களோ அதை கும்பிட்டுட்டு அதை சாப்பிட்டு போங்க. மாபெரும் வெற்றியை சந்திப்பீர்கள் என்பதும். முதல்ல அவங்க இருக்கக்கூடியது யார், அவிட்ட ரெண்டு பாதம் அவங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே சோழி போன ம மகர ராசியில் சொன்ன மாதிரி ஒம்பது சோழியை ஒரு மண் சம இதில் போட்டு தீபதூபம் காட்டி வழிபாடு பண்ணுங்கள். கும்பராசியில் சதய நட்சத்திரத்துக்காரங்க ஒரு விஷயம் செய்யணும். எப்போவுமே நூறு நட்சத்திர கூட்டங்கள் கொண்ட விஷயம். அதனால் நூறு விதமான தானம் நம்மளால் கொடுக்க முடியாது, நூறு விதமான தானம் கொடுக்க முடியாது. அதனால் நாம் என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு வாரமும் ஒரு சின்ன காய்கறி, ஒரு சின்ன பழங்கள், யாரோ ஒரு ஒரு ஐம்பது ரூபாயோ இருபது ரூபாய்க்கு வாங்கி வாரம் பூரா கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு நூறு நாள், முதல்ல ஒரு நூறு நாள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கஷ்டம் வராது. இது எதுக்காக வேண்டி சொல்கிறேன்னா, சதய நட்சத்திரத்துக்காரங்க கண்டிப்பாக கணவன் மனைவியோட பிரச்சனை, தேவையில்லாத குழப்பம்லாம் செஞ்சுருப்பாங்க. அதனால் நூறு நாளும் நூறு பொருள், ஒரு நாளைக்கு ரெண்டு வெண்டிக்காயை கூட தானம் கொடுங்க, ஒரு நாளைக்கு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்க, ஒரு நாள் ஒரு பிராமணருக்கு வேஷ்டி துண்டு கொடுங்க, அதுவும் முடியாதவங்க ஒரு கைச்சின்னு ஒரு அரை காக்கில் அரிசியை கொண்டு பொங்கல் போட்டு சாமி கொடு, இப்படி செஞ்சு உங்கள் மனம் தோன்றதை செய்யுங்க. பெரும்பகுதி இனிப்பு பதார்த்தங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு கேசரி, பூந்தி, லட்டு, மைசூர் பாக்கு, இப்படி ஏதாவது ஒன்று வாங்கி ஒரு சின்ன பிள்ளை கூட தானம் கொடுங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். பூரட்டாதிக்காரர்கள் கேட்கவே வேண்டாம், அவர்கள் மனோநிலைக்கு தக்கன வாழ்க்கை. அப்போ அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க பெரும்பகுதி ஒரு சந்தன குச்சி, இல்லைன்னா கா காதி போர்டில் வாங்கி ஒரு சிந்தனை கட்டை, மஞ்ச சந்தன கட்டை, அதை கொண்டு போய் அம்மாச்சி அன்னைக்கு சிவன் கோயிலில் கொடுத்துருங்க. மூணு முறை கொடுத்தீங்கன்னா அதை அரைச்சி அதை சிவபெருமானுக்கு நெத்தியில் வைக்க சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் யாராவது கண்டிப்பாக ஒரு முன்னோர்கள் இல்லைன்னா கூட பிறந்தவங்க யாராவது வருவங்க ஏதாவது அப அகால மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அந்த ஆன்மா தான் அந்த ஜென்மச்சனியில் உங்களை உருட்டி எடுத்துருச்சு. அதனால் அதை கொண்டு போய் சிவபெருமானுக்கு நெத்தியில் வச்சுக்கிட்டே இருக்க இருக்க குறைஞ்சிரும். உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன்.